கியாமத்துடைய நாள் நெருங்கும் போது அல்லாஹ் வானத்தை பேப்பரை சுருட்டுவது போல் அல்லாஹ் சுருட்டுவான். கண்ணியமானவர்களே, யௌம யஹ்ருஜூன மினல் அஜ்தாதி சிரா. அந்த கியாமத்துடைய நாள் நெருங்கும் போது கண்ணியமானவர்களே, கபரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் விரைந்து வெளியே வருவார்கள். ஏன்? கியாமத்துடைய நாள் வந்துவிட்டது, கேள்வி கணக்கு அல்லாஹ் கேட்க போகிறான். காஷிஅத்தன் அப்சாருஹும் தர்ஹகுஹும் தில்லா. பயத்தால் பீதியால் அல்லாஹ்வை எப்படி சந்திக்க போகிறோம்? உலகத்தில் பாவியாக வாழ்ந்திருக்கிறோம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்திருக்கிறோம், அல்லாஹ்வை என்ன நிலைமையில் சந்திக்க போகிறோம் என்ற பயத்தால் அவர்களுடைய பார்வைகள் அப்படியே கீழ் நோக்கி இருக்கும். கண்ணியமானவர்களே, பயத்தால் இருப்பார்கள். அல்லாஹ் பேசுகிறான், கல்லா இதா துக்கத்தில் அருது தக்கன் தக்கா. அல்லாஹ் பூமியை அப்படியே தூள் தூளாக ஆக்குவான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. அல்லாஹ் வானத்துக்கு தனது வானத்திலிருந்து தனது மலக்குமார்களுடன் பூமிக்கு வருவான். வஜீஅ யௌமைதின் பிஜஹன்னம். நரகத்தை அல்லாஹ் உலகத்துக்கு கொண்டு வருவான். மலக்குமார்கள் மூலமாக இந்த உலகத்தில் கியாமத்துடைய நாள் நடக்கப் போகிறது. உலகத்திலே கியாமத்துடைய நாள் நடக்கப் போகிறது. அல்லாஹ்வும் இந்த பூமிக்கு மலக்குமார்களும் வருவார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, வந்து வஜாஅ ரப்புக வல் மலக்கு ஸஃபன் ஸஃபா வஜீஅ யௌமைதின் பிஜஹன்னம் யௌமைதின் யததக்கருல் இன்சானு அன்னா லஹு திக்ரா. மனிதன் ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது, நான் எங்கிருக்கிறேன் என்று தெரியாதவனாக தடமாறிக் கொண்டிருப்பான். கண்ணியமான பயங்கரமான நாளாக இந்த கியாமத்துடைய நாளை வைத்திருக்கிறான். அல்லாஹ் பேசுகிறான், யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஆத்தின் அம்மா அர்தாத். ஒவ்வொரு பால் குடிப்பாட்டக்கூடிய தாயும் தான் பால் குடிப்பாட்டக்கூடிய குழந்தையை மறந்து விடுவாள். அவ்வளவு பயங்கரமாக இருக்கும். வததஉ குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா வதரன் நாஸ சுகாரா. ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணும் அந்த கியாமத்துடைய நாள் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே அந்த பயத்தால் தனது கற்பத்தை ஈன்று விடுவாள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். வதரன் நாஸ சுகாரா. மக்களை எல்லாம் பார்ப்பீர்கள், போதை பிடித்தவர்களைப் போல் இருப்பார்கள். போதை வஸ்து பாவித்து அதே போல் வேற வேற விடயங்கள் மூலமாக அவர்களுக்கு போதை பிடிக்கவில்லை. வமாஹும் பிசுகாரா வலாகின் அஸாபல்லாஹி ஷதீத். அல்லாஹ்வுடைய வேதனையால் போதை பிடித்தவர்கள் போல் தடமாறிக் கொண்டிருப்பார்கள். கண்ணியமானவர்களே, அவ்வளவு பயங்கரமாக இருக்கும். உலகத்தில் குடும்பம் என்று வாழ்ந்தவர்கள், மனைவி என்று வாழ்ந்தவர்கள், பிள்ளைகள் என்று பிள்ளைகளுக்காக வேண்டிய முழு வாழ்க்கையையும் செலவழித்தவர்கள். கண்ணியமானவர்களே, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ. தன்னுடைய சகோதரனை பார்த்து ஒரு மனிதன் விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபீஹி. தன்னுடைய தாயை பார்த்து தனது தந்தையை பார்த்து விரண்டோடுவான். வ சாஹிபதிஹி வ பனீஹி. தன்னுடைய